அரசியல் பிழைப்புவாதி சீமான் என உத்தமர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேச்சு அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாஞ்சில் சம்பத் யார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அவருக்கு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி சின்னதாக ரொம்ப சுருக்கமாக இந்த காணொலியில் சொல்லி விளக்கலாம். அதற்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்களை பற்றி சமீபத்தில் ஒரு பேட்டியில் அவர் கூறியிருக்க அந்த நிகழ்வு குறித்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நண்பர் சீமான் போலித்தனமானவர் என்பதை இந்த நாடு மெல்ல மெல்ல தெரிந்து கொள்ளும். பொய் வந்த வாயும் புலை வந்த செய்கையும் சீமானின் குணங்கள். அறமற்ற அரசியலை செய்து அதன் மூலம் பிழைப்பு நடத்தக்கூடிய சீமானிடத்தில் அவரை நம்பி இருக்கக்கூடிய தம்பிகள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதே என் வேண்டுகோள். அதாவது ஒரு தனியார் ஊடகத்திற்கு திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து இதை கூறியிருக்காருங்க. அது என்ன திராவிட இயக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குல்ல. முதல்ல இவர் எங்கே ஆரம்பித்தாரோ அவருடைய அரசியல் வாழ்க்கையை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கக்கூடிய வைகோ அவர்களோட தான் ஆரம்பித்தார். ராஜபக்சேவை பார்க்கக்கூடிய ஒரு சம்பவத்தால் இரண்டு பேருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு, அப்போது நான் கட்சியை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு உக்காந்துருந்து அதுக்கப்புறம் விரட்டி விட்ட பிறகு தான் மதிமுகலேருந்து விலகி வராரு. அதுக்கப்புறம் எங்கே ஓடுறாரு அப்படின்னா அதிமுக கிட்ட போய் நிற்கிறாரு. அதிமுக கிட்ட போய் நின்றுட்டு நான் அதிமுகவில் இருந்து பயங்கரமாக பணியாற்றுவேன்னு ஆட்டிக்கிட்டு இருந்தாலும் அவரையும் 2016 அப்போ அங்கேருந்து துரத்தி விடுறாங்க. அங்கேருந்தும் துரத்தி விட்டாங்க. இனி என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அம்மா அவர்கள் உயிரோடு இல்லை அப்படின்னோடனே இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ இதுவரைக்கும் ரொம்ப மோசமாக இழிவாக எவ்வளவு கேவலமாக பேசிக்கிட்டு இருந்த ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அதற்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வேறு எங்கே போகிறது, இங்கே தான் ஓடணும்னு சொல்லிட்டு அதன் பிறகு தொடர்ச்சியாக பேசி திமுகவில் அதிகாரப்பூர்வமாக இணைகிறேன் அப்படின்லாம் வேற சொல்கிறாரு. இதுக்கு இடையில ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன அப்படின்னா, டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆதரவாக கொஞ்ச காலம் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. இப்போ 4 கட்சிகள் கிட்ட வந்திருக்காரு. 4 கட்சிகளும் வெவ்வேறு கருத்து முரண்களால் பிரிஞ்சிருந்த கட்சிகள். இப்போ அரசியல் பிழைப்புங்கிறது உண்மையிலே நடத்தக்கூடியவர் யார் அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்விதான். அண்ணன் சீமான் அவர்கள் முதன் முதலாக திராவிட இயக்கத்தில் ஒரு பேச்சாளராக அறிமுகப்படுத்தப்படுகிறார். ஆனால் எல்லா இடத்துலையும் தமிழ் தமிழர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பதிவு செய்துக்கிட்டே வந்துட்டுருக்காரு. பெரியாரிய மேடைகள்லையும் பேசிக்கிட்டே வராரு, கம்யூனிச மேடைகள்லையும் பேசுகிறாரு. அப்போ அவர் வந்து தமிழர்களை எல்லாருமே நீங்கள் கண்டுக்காமல் போகிறீங்களே, இந்த ஈழ பிரச்சனைக்கு நீங்கள் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டீங்களேன்ட்டு 2009 ஆரம்பித்த உடனே என்ன செய்வது அப்படின்னும் போது, சரி இதுக்கு மேலே அழுதுகிட்டு வேலை ஆகாது, நம்மளே இறங்கி வேலை செய்வோன்னு அன்று தொடங்கி இன்று வரை 14 வருடங்களாக தமிழ் தமிழர்னு மட்டுமே பேசிக்கிட்டு இருக்க இவர் பிழைப்புவாதி.
அரசியல் கட்சிக்கு உள்ளே வந்ததுலேருந்தே 4-5 கட்சிகள் தேவைக்கு ஏற்ப மாதிரி மாற்றி மாற்றி பேசி அவர்களோட ஜால்ரா போடக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்மையான உண்மையான அரசியல்வாதி. இவர் வந்து இப்போ சீமானை குறை சொல்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க. அதனால தான் உத்தமர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் நான் சொன்னேன்.